வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தானை தலைவன், சர்ச்சைகளின் நாயகன் நம்ம Donald Trump அவர்கள் கைது பண்ணப்பட்டார். பதறாதீங்க, சில மணி நேரங்களே விடுதலையும் பண்ணப்பட்டார். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு காலத்தில் எப்படி இருந்த என் தலைவன் இப்போ எந்த அளவு சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கார் தெரியுதாங்க? அமெரிக்க வரலாற்றிலேயே ஒரு முன்னாள் அதிபருக்கு எதிராக இவ்வளோ பெரிய கிரிமினல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அரெஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் விட்டதே இல்லை. அப்பேற்பட்ட மோசமான சாதனைக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கிறவர் தான் நம்ம தலைவன் Donald Trump அவர்கள். இவர் மேலே முன்வைக்கப்பட்டிருக்க ரெண்டு முக்கியமான குற்றச்சாட்டுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எதிராக புகார் பதிவு பண்ணியிருந்த பெண்களோட வாய் அடைக்கிறதுக்கு பணம் கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை இந்த தேர்தல் வரவு செலவு கணக்கு இருக்குல்ல, அதுல சட்டத்திற்கு விரோதமா பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்ற முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, 34 பொய்யான வணிக பதிவுகளை மேற்கொண்டிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ட்ரம்ப் ஆர்கனைசேஷன் வேற யார்தோ இல்லை, தலைவந்து தான். அப்பேற்பட்ட ஆர்கனைசேஷன் சார்ந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கின்ற விஷயம் வெளியே வர போய் தான் இந்த ஒரு விஷயம் குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுச்சு. கிட்டத்தட்ட 34 ஃபேக்கான இந்த பிசினஸ் டிரான்சாக்ஷன்ஸ். இந்த குற்றச்சாட்டுகள் வழுக்க வழுக்க america ல பெரிய பரபரப்பு தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சுது. ஏன்னா யாரும் மறந்திருக்க முடியாது, கடந்த எலெக்ஷன்ல இவர் தோத்துட்டாருன்ற விஷயம் தெரிய வந்ததும் எவ்வளோ பெரிய மாஸ் ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களுக்கு பூட்டு போடப்பட்டுச்சுன்னா பார்த்துருந்தோம். அவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை america ல யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. செனட் சபலாம் காலியாகிற அளவு என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துருந்தோம். எல்லாமே ட்ரம்ப்ன்ற ஒரு நபருக்கு ஆதரவாக மட்டுமே நடந்த போராட்டம். அப்பேற்பட்ட நிகழ்வு நடந்திருக்க இந்த நேரத்தில் ட்ரம்ப் ஒருவேளை கைது செய்யப்பட்டார் அப்படின்னா விஷயம் இன்னும் பெருசாக மாறும்ல. ஸோ இதனால தான் america ல பரபரப்பு அப்படி இருந்துச்சு. இந்த பரபரப்புகளுக்கு மத்தியில் மன்ஹாட்டன் கோர்ட்டில் ஆஜராகிறதுக்காக Donald Trump அவர்கள் நியூயார்க்கு வந்தாருங்க. ஃப்ளைட்டில் வந்து இறங்கின அவருக்கு எந்த அளவுக்கு கான்வாய் பாதுகாப்பு பார்த்தீங்களா? கோர்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்ததுமே ட்ரம்ப்பை கைது பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதுதான் ப்ரொசீஜர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் சரணடைகிறதுக்கு சமங்க இது. Donald Trump அவர்கள் ஒரு முன்னாள் அதிபர் அப்படின்ற ஒரே ஒரு மரியாதை காரணமாக மட்டும்தான் அவர் கையில விலங்கு பூட்டப்படலை, கை விலங்கே போடாம அப்படியே உள்ள அழைச்சிட்டு போனாங்க. ஆனா ஒரு பேசிக்கான ஒரு ப்ரொசீஜரை மட்டும் பண்ணிடுவாங்க கோர்ட் கேம்பஸ்குள்ள. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்ந்து கைவிரல் ரேகைகள் இருக்குல்ல, இதை பதிவாக எடுத்து வச்சுப்பாங்க. ஒரு சில அடையாளங்களையும் குறிப்பிட்டு எடுத்து வச்சுப்பாங்க, போட்டோஸ் எடுப்பாங்க. இதுக்கெல்லாம் இவர் உட்படுத்தப்பட்டார். கைவிலங்கு மட்டும்தான் போடப்படலை, மற்றபடி எல்லா ப்ரொசீஜரும் கோர்ட்டில் நடந்துச்சு. இதுக்கப்புறம் தான் நீதிமன்ற விசாரணை ஆரம்பிக்குது. ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்காரு, அந்த டைம்ல விசாரணை ஆரம்பிக்குது. நீதிபதி அவர் மீதான குற்றச்சாட்டுகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், அதை ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணார். இதெல்லாம் குற்றச்சாட்டுல உங்க மேலே முன்வைக்கப்பட்டிருக்குங்க, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ட்ரம்ப் சொன்ன மூணே மூணு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, எந்த தவறும் செய்யவில்லை, இதைத்தான் சொன்னார். நீதிபதியும் ஓகே, என்ன விசாரணை நடக்க நிறைய படலங்கள் இருக்கே அப்படின்னுட்டு பெயில விடுவிச்சிட்டாரு ட்ரம்ப் அவர்களை. அரெஸ்ட்டு சில மணி நேரங்களிலேயே பெயிலும் கிடைச்சிருச்சு. எதுக்காக அந்த பெயில்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை நடத்துறதுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்கு, இதுக்கான ஒரு சலுகை மாதிரி தான் இவருக்கு பெயில் கொடுத்துருக்கு கோர்ட்டு. அதுக்கப்புறம் நீதிபதி செஞ்ச இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் அறிவிக்கலை. அதாவது நிபந்தனைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெயிலில் போகிறதா இருந்தால் நீங்கள் இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது சொல்லிட்டு, இது போல் எந்த கட்டுப்பாடும் ட்ரம்ப் முன்னாடி முன்வைக்கப்படலை. அவ்வளோ ஏங்க, நீங்கள் டிவியில் தோன்றி பேசக்கூடாது, மீடியாவில் பேசக்கூடாது இப்படின்ற பேசிக்கான ஒரு கட்டுப்பாடு இருக்கும் பாருங்க, அதை கூட நீதிமன்றம் முன்வைக்கல. அவரை எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் பெயிலில் விடுத்திருந்தாங்க. என்ன மக்கள் புடைசூழ நிற்கிறாங்க அந்த மனுஷனுக்கு, எப்படிதான் தெரிலங்க. ஏன்னா இவருக்கு எதிராக அவ்வளோ சர்ச்சையான கருத்துக்கள், அவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு. ஆனா மக்கள் கூட்டம் குறையவே இல்லை, இவரோட தொண்டர்கள் கூட்டம். கைது நடந்துருச்சு, அதுக்கப்புறம் பெயிலும் கிடைச்சிருச்சு, வெளியவே வந்தாச்சு. வந்த ட்ரம்ப் என்ன பண்றாரு, தன்னோட ஆதரவாளர்கள் முன்னிலையில வீராவேசமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஊர்ல பாலிட்டிஷியன்ஸ் பேசுவாங்களே, கிட்டத்தட்ட அதை அப்படியே பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த நீதி வெல்லும், நியாயம் ஜெயிக்கும், நிறைய இது மாதிரிலாம் நடந்துச்சு உள்ள. அங்க ஒரு பேசின முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நான் என்னவா பண்ணேன், நம்ம நாட்டை அழிக்க நினைக்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம நாட்டை பாதுகாத்தேன், அதுக்கு எனக்கு கிடைக்கிற பிரைஸ் கைது, இது எப்படி மக்கள் ஏத்துக்க முடியும் அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அவர் பேசின முழுமையான அந்த உரையை தமிழ்ல மொழிபெயர்த்து வழங்குற முழுமையா கேட்டுவாங்க.
And Ivanka and Barron will be great someday. He's tall.
நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன்னு சத்தியமா சொல்லவே முடியாது. அந்த அளவு வருத்தம் மனசுக்குள்ள இருக்க தான் செய்யுது.
Our currency is
ஆனா ஒரு அமெரிக்கனா இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அமெரிக்கால இது மாதிரி எதுவும் நடக்கும் அப்படின்னு நான் ஒருபோதும் நினைச்சு பார்த்ததே இல்லை. அமெரிக்கா வரலாற்றுல இருள் பக்கம் சூழ்ந்திருக்கிறத இப்ப உங்களால பார்க்க முடியுது. நான் செஞ்ச ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா, நம்ம தேசத்தை அழிக்க நினைக்கிறவங்க கிட்ட இருந்து பயமே இல்லாம நான் பாதுகாத்தது தான்.
the five worst presidents would not have done destruction to our country as Joe Biden.
இதுக்கு பிறகு நான் பயந்து போயிடுவேன் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனா நான் பயப்பட மாட்டேன், தேசத்தை பாதுகாக்கிறதா நிறுத்தவும் மாட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் என்னோட தேசத்தை இன்னும் தீவிரமா பாதுகாக்க முயற்சி பண்ணுவேன். நம்ம நாடு நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. எனக்கு ரசிகர்களா இல்லாதவங்க கூட எனக்கு இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க.
Incredibly, we are now a failing nation.
அவ்வளோ பெரிய கொடுமை எனக்கு நடந்துகிட்டு இருக்கு.
We are a nation
நம்ம நாட்டுடனான எல்லைகளை திறந்து விட்டது, ஆப்கானிஸ்தான்ல இருந்து நம்மளோட படைகளை திரும்ப பெற்றது, இது மாதிரி ரெண்டு நிகழ்வுகள் இருக்குல்ல.
and now these radical left lunatics want to interfere with our law.
இந்த நிகழ்வுகளை பார்க்குற உலக நாடுகள் அமெரிக்காவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
We can't.
நான் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது தேர்தல் குறுக்கீடு அப்படின்னு தான் சொல்லுவேன். வரப்போற 2024 அதிபர் தேர்தலில் என்ன களமிறங்க விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பொய்யான வழக்கை என் மேல போட்டிருக்காங்க.
With all of this being said, and with a very dark cloud,
தேர்தல் குறுக்கீடுகள் ஏற்படுத்தப்படுறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதை உடனடியாக கைவிட்டா எல்லாருக்குமே நல்லது, குறிப்பா அமெரிக்க மக்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
that we will make America great again. Thank you very much. God bless you, and God bless America. Thank you very much, everybody. Thank you.
என் தலைவனை ஏன்பா இப்படி வச்சு செய்கிறாங்க america வில், அப்படி என் தலைவன் என்னதான் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் தான் அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிக்குள்ளேயே ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு படமே எடுக்கலாங்க, அவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே அந்தந்த தரப்போட கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்து சொல்கிற விஷயங்கள். அதாவது இவருக்கு எதிராக கேஸ் கொடுத்தவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன நடந்துச்சு சொல்லிட்டு, இதை ட்ரம்ப் அவர்கள் எப்படி மறுத்திருந்தாங்க, இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் எப்படி போச்சு, இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தான் உங்களுக்கு அதெல்லாம் கதையாக கொடுக்க போகிறேன். முழுமையாக கேளுங்க. இந்த பஞ்சாயத்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா 2006வது வருஷம் ஆரம்பிக்குது. இந்த கதையில தொடர்பு பட்டவங்க யார் யாருன்னா, ஒரு பிரபலமான நடிகை, அந்த மாதிரி படங்கள் இருக்கும்ல, அதில் நடிக்கிற ஒரு பிரபலமான நடிகை, ஒரு மாடலுங்க, ஒரு மிகப்பெரிய ஸ்தாபகத்தை சேர்ந்த, உலக புகழ்பெற்ற ஸ்தாபகத்தை சேர்ந்த ஒரு மாடல் கோஹன் அப்படின்ற ட்ரம்ப்போட வழக்கறிஞர். இந்த 3 பேருக்கு அடுத்தபடியா ஆப்வியஸ்லி தலைவன் ட்ரம்ப். இந்த 4 பேர் சம்பந்தப்பட்டது தான் இந்த வழக்குகள். கேம்பெயின் ஃபினான்ஸ், ட்ரம்ப் ஆர்கனைசேஷன், இது ரெண்டும் கூடுதல் இணைப்பா உள்ள வந்தது. இப்போ அந்த ஸ்டோரியை முழுமையா கேளுங்க. 2006வது வருஷம் என்ன நடந்திருக்கு, ஒரு பெரிய கால்ஃப் டோர்னமெண்ட் ஒன்று america வில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் தான் பெரிய தொழிலதிபராச்சு அந்த டைம்லலாம். அவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க, தலைவனும் போயிருக்காரு. போயிட்டு கால்ஃபும் விளையாடி இருக்காரு. அவர் கால்ஃப் ரொம்ப பிடிச்ச விளையாட்டுங்க, ஸோ அதையும் விளையாடி இருக்காரு. அந்த நேரத்தில் கால்ஃப் ஈவெண்ட்லாம் முடிஞ்ச பிற்பாடு அந்த நடிகையை, அந்த மாதிரி படத்தில் நடித்த நடிகையை சொன்ன பார்த்தீங்களா, அவங்கள மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணவர் அவரோட ஹோட்டல் ரூமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நடந்ததா அவங்க சொல்கிறாங்க அந்த நடிகை. நடந்து முடிஞ்ச பிற்பாடு சில மாதங்கள் வரைக்கும் 2 பேரும் தொடர்புல இருந்திருக்காங்க. It means phone conversations மட்டும் இருக்கு. திரும்ப அவங்க 2 பேரும் தனிமையில இல்லை, ஜஸ்ட் ஃபோனில் மட்டும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன் பிட்வீனில் திடீர்னு கட் ஆகிட்டு இருக்குங்க அவங்களுக்கு இடையிலான அந்த தொடர்பு அப்படின்றது. அதே 2006வது வருஷம் என்ன ஆகுதுன்னா, ஒரு மாடல் சொன்ன பாருங்க, அந்த மாடலையும் ட்ரம்ப் அவர்கள் மீட் பண்ணுறாங்க. அவர் எப்போ மீட் பண்ணுறாருன்னா, ஒரு டிவி ஷோ ஒன்று, பிரபலமான டிவி ஷோ, அதோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே அந்த மாடலை வச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 2 பேரும் தனிமையில் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த மாடல்கிட்டயே ட்ரம்ப் சில மாதங்கள் வரைக்கும் தொடர்புலேயே இருந்திருக்காராம். ஆனால் இவங்க கிட்ட நெருக்கமாகவே இருந்திருக்காராம். லிட்டரலாக 10 மாதங்கள் வரைக்கும் இவங்க தொடர்பு போயிருக்கு. ட்ரம்ப் திருமணமானவர், ஏற்கனவே அவருக்கு 5 குழந்தைகள். அப்படி இருக்கிறப்ப நாம் அவர் கூட கள்ள உறவுல இருக்கிறது சரி இருக்காதுன்னு அந்த மாடலுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு ட்ரம்ப்பை விட்டு அவங்க ஒதுங்கினதா சொல்லப்படுது, அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது. நான் முதலே சொல்லிட்டேன், அவங்க அவங்க கண்ணோட்டத்துல இருந்து இந்த கதையை சொல்றேன்னு சொல்லிட்டு. ஸோ 2 பேருமே ட்ரம்ப்பை விட்டு ஒதுங்கிட்டாங்களா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாடல். இப்படி ஒதுங்கின 2 பேரும் சும்மா இல்லைங்க. ஒரு சில விஷயங்களை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டிவி சேனல்ஸ்ல பேட்டி கொடுக்குறன்ற பேர்ல ட்ரம்ப்பை பத்தி என்னென்ன விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் அந்த டைம்லலாம் ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்குல்ல, இதோட அதிபர் வேட்பாளராக ஆகணும் அப்படின்ற கனவுல அலைஞ்சிட்டு இருந்தாரு. எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு அப்படி அலைஞ்சிட்டு இருந்த மனுஷன். அப்ப இவங்க இது போல அலிகேஷன்ஸை ட்ரம்ப்புக்கு எதிராக முன்வைக்கவே அவருக்கு அரசியல் வாழ்க்கையில பின்னடைவு ஏற்பட்டுரும் அப்படின்ற பயம் வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த கதைக்குள்ள என்ட்ரி ஆகிறது தான் கோஹன், ட்ரம்ப்போட வழக்கறிஞர். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காராம், பணத்தை வச்சு அவங்க வாயெல்லாம் அடைச்சிரு அப்படின்ட்டு. கோஹன் அதை கேட்டு என்ன பண்ணியிருக்காப்புல, 2 மாஸ்டர் பிளானை போட்டிருக்காருங்க. முதல் பிளான் பார்த்தீங்கன்னா அந்த மாடல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கான பிளான்.
என்ன இருக்கு, ஒரு டிவி சேனலுங்க. அந்த டிவி சேனலோட ஹெட் இருப்பார்ல, ஓனரு, அவர் ட்ரம்ப்புக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர்கிட்ட பேசி இது போல் அந்த மாடலை நீ இன்டர்வியூக்கு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களை ஃபுல்லாக பேச வச்சு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டிவி சேனல் ஹெட் என்ன பண்ணிருக்காரு, மாடலை கூப்பிட்டுருக்காரு, இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு, எடுத்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு இருக்காரு அவங்ககிட்ட. இது போல ட்ரம்ப்புக்கும் உங்களுக்கும் இடையில இருக்க இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வேற எந்த சேனலுக்கும் எந்த பத்திரிகைக்கும் பேட்டி கொடுக்கக்கூடாது, சொல்லக்கூடாது, எங்களுக்கு மட்டும் தான் அந்த ரைட்ஸை கொடுக்கணும்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு இருக்காரு. இதுக்காக அந்த மாடலுக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா $150,000 US டாலர்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ அக்ரிமெண்ட் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா, அவங்களும் காசை வாங்கிட்டு சைன் போட்டு கிளம்பிட்டாங்களா. இதுக்கப்புறமா அந்த ஃப்ரெண்டு கோஹனை பார்க்குறாரு வந்து, அந்த டிவி சேனல் ஹெட்டு, இது போல் அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு. அப்போ கோஹன் சொல்லியிருக்காரு, ஓகே இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், அந்த பொண்ணு வெளியே போய் வாய் திறக்காம பார்த்துக்க, இதுக்கப்புறம் இந்த அக்ரிமெண்ட்டு அப்படியே இருக்கட்டும், வாய்கையே திறந்தா நான் கேஸ் போடுன்ற மாதிரி பயமுறுத்தி மட்டும் வச்சுக்கோன்னு கோஹன் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா லாயராச்சே, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ ஒரு பொண்ணோட வாய் அடைக்கப்பட்டுருச்சு. இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த நடிகை, அந்த பட நடிகை, அவங்க வாயை இப்போ அடைக்கணும்ல, அதுக்கு என்ன பண்றாங்க, ஃபேக்கான ஒரு கம்பெனியை கிரியேட் பண்றாங்க, எசென்ஷியல் கன்சல்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்பெனி ஒரு ஷெல் கம்பெனிங்க. ஷெல் கம்பெனினா உங்களுக்கே தெரியும், கம்பெனின்ற ஒன்று இருக்காது, பில்டிங் இருக்காது, இபி இருக்காது, எம்ப்ளாயிஸ் இருக்க மாட்டாங்க, பிஸ்னஸே இருக்காது. ஆனால் கம்பெனின்னு அவன் கேட்டால் கண்ணுக்கே தெரியாத ஒரு கம்பெனி, காணல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி ஒன்றத்தை கிரியேட் பண்ணிட்டு, ஷெல் கம்பெனி கிரியேட் பண்ணிட்டு அது பேரில் அக்ரிமெண்ட் ஒன்றத்தை போட்டிருக்காரு கோஹன். யாருக்கிட்ட? அந்த நடிகை கிட்ட. போடும்போது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட பேரும் உள்ள இல்லை, அந்த நடிகை பேரும் உள்ள இல்லை, எக்ஸ் ஒய்ன்ற மாதிரி வேற வேற சில பேர்களை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா அக்ரிமெண்ட்ல இவங்க பேர்ல வந்தால் மேட்ரு வெளியே தெரிஞ்சிடும் இல்லையா. அந்த அக்ரிமெண்ட்ல தெளிவாக எழுதி வாங்கிட்டு இருக்காரு அந்த நடிகை கிட்ட பண ஆசை காமிச்சு, இது போல இந்த பணத்தை வாங்கிட்டு கிளம்பிடணும், இதுக்கப்புறம் ட்ரம்பை பத்தி பெருசாக பேசக்கூடாதுன்ட்டு. அதுக்காக அந்த நடிகைக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா $130,000. ஸோ ரெண்டு பேரோட வாயை அடைக்கப்பட்டுருச்சா, ட்ரம்ப் தரப்பு நிம்மதி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அதிபர் தேர்தலில் ஜெயிச்சிட்டாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கரெக்டாக 4வது நாள் கழிச்சு எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சு, அமெரிக்க பிரசிடென்ட்டா ட்ரம்ப் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு கொண்டாட்டம் தான். அதுக்கப்புறம் யாராலும் எதுவும் பண்ண முடியலையே. ஏன்னா இடையில இடையில பல பேருமே இவருக்கு எதிராக பல கருத்துக்களை முன் வச்சாங்க, கேஸ்லாம் கொண்டு போனாங்க. ஆனால் கோர்ட் எதுவுமே பண்ணலங்க ட்ரம்ப்பை. ஹைப்பர்பாலிக் அப்படின்ற வார்த்தை பதத்தை கோர்ட்டு பயன்படுத்துச்சு. ட்ரம்ப்புக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவேன்னு அர்த்தம். யார் கேஸ் போட்டாலும் இல்லை இல்லை கேன்சல் கேன்சல் தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அதிபர் காலம் வரைக்கும் ட்ரம்ப்பை அசைக்கவே முடியல. இதுக்கு மத்தியில தான் ஒரு ஒரு ட்விஸ்டா நடக்க ஆரம்பிச்சுது. கோஹன் இருக்கார்ல, இவர் கைது பண்ணப்பட்டார். ஏன்னா முன்னுக்கு பின் முரணா பதில சொல்லி கோர்ட்டு வரைக்கும் ஆர்குமெண்ட் பெருசா போயிட்டு கடைசியில வக்கீலே கைது பண்ணப்பட்டார். கைது பண்ணப்பட்டதை வாக்குமூலமும் கொடுத்தாரு. ஆமாங்க, எலெக்ஷன் கேம்பெயினுக்கான அந்த ஃபண்ட் இருக்குல்ல, அதுல வயலேஷன் நடந்திருக்கிறது உண்மைதான் அப்படின்னுட்டாரு. ஆனா ட்ரம்ப் பேரை எங்கேயுமே அவர் கொண்டு வரல. இதுதான் அதுல ஹைலைட்டு. ஸோ இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதுனால கோஹனை சிறையில் அடைச்சிட்டாங்க. கரெக்டாக 2020 டைம்ல அவரை சிறையிலிருந்து விடுவிச்சுட்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, கொரோனாவால அதிகப்படியாக சிறை கைதிகள் பாதிக்கப்படுறாங்க, கூட்டம் கூட்டமாக உள்ள இருந்தா பரவல் அதிகமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு இவரை விடுவிச்சுட்டு ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த டிவி சேனலோட ஹெட் சொன்ன பாருங்க, அந்த அக்ரிமெண்ட்டை முதல்ல போட்டு வாங்கினவர், அவரையும் கோர்ட்ல விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அவரும் பல விஷயங்களை ஒத்துக்க ஆரம்பிச்சாரு. பட் அவரும் ட்ரம்ப் சொல்லி தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கவே இல்லை. இது போல அக்ரிமெண்ட் போட்டோங்க, அது ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாரு. இந்த விஷயத்துல அவரோட வாக்குமூலத்தை ஏற்றுட்டு அவருக்கும் குறைந்தபட்ச தண்டனை ஒன்று கோர்ட்டு கொடுத்துருச்சு. ஸோ இந்த விஷயத்துல அப்படியே மைண்ட்ல ஒரு பக்கம் வச்சுங்க. இன்னொரு பக்கம் ஒரு புதிய ட்விஸ்ட் என்ன அரங்கேறுது, அந்த நடிகை இருக்காங்களே, காசு வாங்கின அந்த நடிகை, அவங்க கோர்ட்டு படியை மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு எதிராக அவதூறு வழக்கு தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வழக்கு ஒரு கட்டத்தில் தள்ளுபடியே பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அந்த நடிகைக்கும் அவங்களோட வழக்கறிஞருக்கும் இடையிலேயே பிரச்சனைங்க. இவர் என்னை ஏமாத்தி காசு பிடுங்குறாரு, நான் வந்து நிறைய காசு இவர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன், என்ன மட்டும் இல்லை என்ன மட்டும் நிறைய கிளைண்ட்ஸ் அவர் ஏமாத்திருக்காருன்னு அந்த லாயருக்கு எதிராக வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த குறிப்பிட்ட நடிகை. ட்ரம்ப்புக்கு எதிராக போக வேண்டிய வழக்கு திரும்பி அவங்க பக்கமே போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடியுது. கரெக்டாக அப்பதான் FBI entry உள்ள. FBI என்ன பண்றாங்க, கோர்ட்டு டைரக்ஷனை மதிச்சு இந்த ட்ரம்ப் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல அதை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ வரி ஏய்ப்புன்னா பேச்சு அடிபட்டு இருக்கு, இவங்க ஒருவேளை பண்றாங்களோ அப்படின்னு ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் கோஹனோட வீட்டில் ரைடு போனாங்க. ரைடு பண்ணப்ப ட்ரம்ப் ஆர்கனைசேஷன் தவறான பதிவுகளை மேற்கொள்ளுது, வரி ஏய்ப்பில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டாக்குமெண்ட் அவங்க கலெக்ட் பண்றாங்க. அந்த டாக்குமெண்ட்டை பேஸாக வச்சு ட்ரம்ப் ஆர்கனைசேஷனை நடுங்க வைக்கிறாங்க. கோர்ட்ல கேஸ் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த ஆர்கனைசேஷனுக்கு எதிராக. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, அந்த மாடல் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த வாயடைக்கப்பட்ட அந்த மாடலு, அவங்க கோர்ட்ல ஒரு வழக்கை தாக்கல் பண்ணாங்க. இது போல என்னை ஏமாத்தி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வாங்கிட்டாங்க அந்த டிவி சேனல்ல, அந்த அக்ரிமெண்ட் இருந்து என்னை விடுவீங்க, நான் தெரியாம அது போடப்பட்ட அக்ரிமெண்ட்னு சொல்லிட்டு 2016 கேஸ் கொடுத்துட்டாங்க. அது அப்படியே நடக்க ஆரம்பிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. எது எதுக்கு உள்ள வந்தாங்க, எங்கெங்க வழக்கு போயிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு எவ்வளவு வழக்கா மாறி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு ட்ரம்ப் ஆர்கனைசேஷன் வரி ஏய்ப்புல ஈடுபட்டிருக்குன்னு நீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிடுச்சு. அழிச்ச தீர்ப்போடு மட்டும் நிற்காம மிகப்பெரிய அபராத தொகையவும் ட்ரம்ப் ஆர்கனைசேஷனுக்கு பிறப்பிச்சிடுச்சு நீதிமன்றம். ஸோ அந்த ஆர்கனைசேஷனுக்கு விழுந்த மிகப்பெரிய களங்கமா அது மாறிடுச்சுங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இப்ப நூல் பிடிச்சி வந்தீங்கன்னா 2023 ஏப்ரல் மாசம் இப்ப ட்ரம்ப் கைது பண்ணப்பட்டிருக்காரு, பெயில விடுதலையும் பண்ணப்பட்டிருக்காரு. 2006 ஆரம்பிச்ச பஞ்சாயத்து 2023 வரைக்கும் எப்படிலாம் மாறி இருக்கு பாருங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த எலெக்ஷன்ல மட்டும் ட்ரம்ப் நின்னார் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.